உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதின்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. எந்த இடத்துலலாம் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கங்க? இவங்க ஆகாதவங்க தள்ளி விட்டாங்களா? ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா உங்களை? தேவன் அப்படிப்பட்ட உங்களை தான் அவர் ரிஜெக்ட் பண்ண மாட்டாரு, அவர் எடுத்துக்கிறாரு. உங்களை அப்பேற்பட்ட உங்களை செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து தலைக்கல்லா மாற்ற போறார், முதன்மையான இடத்துல உட்கார வைக்க போறாரு. சரிங்களாங்க? அவர் வந்து உங்களை முதன்மையான இடத்துக்கு கொண்டு போறதுக்காக தான் அவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. எப்பேற்பட்டவர்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்கார், தேர்ந்தெடுத்து வச்சிருக்காருன்னா, எல்லாராலும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டவர்கள், எல்லாராலும் ஆகாதவர்கள் என்று தள்ளிவிடப்பட்டவர்களை தான் அவர் எடுத்து வச்சிருக்காரு. இப்போ நம்மளே ஒரு காய்கறி கடைக்கு போறோங்க, வெண்டைக்காய் வாங்குறோம். வெண்டைக்காய் எப்படி வாங்குவோம்? அதோடைய நம்ம வந்து அதோடைய இந்த லாஸ்ட் பகுதியை உடச்சி உடச்சி பார்த்து வாங்குவோம். கரெக்டாங்க? அது வந்து உடப்படலைன்னா அதை தூக்கி போட்டுருவோம், ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு எதெல்லாம் உடப்படுதோ அந்த வெண்டைக்காவை மட்டும் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். ஆனால் தேவன் என்ன பண்றாருன்னா, நல்லா இல்லாத வெண்டைக்காவை தான் தூக்குறாரு. நல்லா இல்லாத, புறக்கணிக்கப்பட்ட, எல்லாராலையும் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட உங்களை தான் அவர் வந்து முதன்மையான சேர்ல கொண்டு உட்கார வைக்கிறாரு. ஏன்னா அவர் நினைச்சா அவர் என்ன பண்ணுவாரு? தகுதி உள்ளவர்களை உங்களை மாத்திடுவாரு. எல்லாராலையும் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட உங்களை தூக்கி சூப்பரான இடத்துல உட்கார வைக்கிறாரு. சரிங்களாங்க? அதுதான் நம்ம தேவன். ஏன்னா அவர் நினைச்சா என்ன வேணா செய்ய முடியும். நீங்க வந்து எவ்வளோ இடத்துல வேலை தேடி இருப்பீங்களா? எல்லாரும் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? நல்லதுதான். ஏன்னா தேவன் உங்களுக்கு வேற மாதிரி வேலை வச்சிருக்காரு, முதன்மையான இடத்துல வேலை வாங்கி தருவாரு. சரிங்களாங்க? அதனாலதான் எல்லாரும் உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஏங்க எங்க போனாலும் வேலை இல்லைன்றாங்க, இன்டர்வியூ போனா என்ன செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரிஜெக்ட் பண்றாங்கன்னா தேவன் உங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு சூப்பரான வேலை வச்சிருக்காரு. கவலைப்படாதீங்க. யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல, தேவன் ஒரு சூப்பரான ஒரு முதன்மையான இடத்த உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. என்னங்க இந்த உலகமே என்னை தள்ளி விடுது? இல்ல, பரலோகம் உங்களை சேர்த்து கொள்ளுது. இந்த உலகமே தள்ளி விட்டாலும் இந்த பரலோகம் உங்களை சேர்த்து கொள்ளும். என் கணவர் தள்ளி விடுறாருங்க, என் மனைவி தள்ளி விடுறா, என்னுடைய பிள்ளைங்க தள்ளி விடுறாங்க. தேவன் எடுத்துக்கிறாருங்க. உங்களை எடுத்துக்கிட்டு முதன்மையான முதல் கல்லாக மாற்றுகிறார். முதன்மையான இடத்த உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
சரிங்களாங்க? ஒரு குடும்பம் ஒரு 3 மாச குழந்தைய தூக்கி நதி ஓரத்துல வச்சிடுறாங்க. அரசனும் அந்த நாட்டு அரசனும் அந்த குழந்தையை ரிஜெக்ட் பண்ணா, ஆண் குழந்தை பிறந்தா வாழக்கூடாதுன்னு அவன் வந்து அந்த குழந்தைய ரிஜெக்ட் பண்ணா, இப்ப குடும்பம் காப்பாத்தணும்ல. நம்ம மரியாளும் யோசேப்பும் இயேசு தூக்கிட்டு பக்கத்து நாட்டுல ஓடி போய் வளர்த்தாங்கல்ல. ஏன் மோசேவும் அம்மாவும் அப்பாவும் வளர்க்கக்கூடாது மோசே பாப்பாவை? அப்படிலாம் செய்யவே இல்லை. எங்களுக்கு இந்த நாடு தான் முக்கியம், இந்த அரசன் தான் முக்கியம் சொல்லிட்டு குழந்தைய கொண்டு முதலைகள் வரக்கூடிய இடத்துல வச்சிடுறாங்க, ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சிடுறாங்க. அப்ப தேவன் என்ன பண்ணாரு? அரசனால் நிராகரிக்கப்பட்ட அந்த பாப்பா, குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்ட அந்த பாப்பாவை எடுத்து இஸ்ரவேல் நாட்டுக்கே தலைவனா மாத்தினாரு. அத மாதிரிதான் எல்லாராலையும் நான் நிராகரிக்கப்பட்டேன், எல்லாராலையும் நான் புறக்கணிக்கப்பட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களை தான், உங்களையே தான், உங்களுக்கு தான் முதன்மையான சேர் இருக்கு. எனக்கு தகுதி இல்லையே, அவர் தகுதிப்படுத்திடுவாரு. ஏன்னா நாமெல்லாம் எவன் மேட் தானே. அறிவை கொடுத்துருவாரு, ஆற்றலை கொடுத்துருவாரு, என்ன வேணுமோ அதை கொடுத்து முதன்மையான சேர்ல உட்கார வச்சிருவாரு. உங்களுக்காக முதன்மையான இடங்கள் காத்துட்டு இருக்குது. அதனாலதான் நீங்க எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டீங்க, நிராகரிக்கப்பட்டீங்க, ரிஜெக்ட் பண்ணப்பட்டீங்க. புரியுதாங்க? ஏன் உங்களை எல்லாரும் தள்ளி விட்டாங்கன்னு இப்ப புரியுதா? முதன்மையான இடம் உங்களுக்காக காத்திருக்குது. தேவன் கொடுக்கிறாரு, வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க எல்லாராலும் நிராகரிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, ஒதுக்கப்பட்டு இருக்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட பிள்ளைங்களை நீங்க செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து முதன்மையான இடத்துல கொண்டு போக போறீங்க. பா, உங்க பிள்ளைங்களை முதன்மையான இடத்துக்கு கொண்டு போங்க, ஆசீர்வதியுங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். பா, ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா அந்த நபரை நீங்க புடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, அங்க தள்ளாதீங்கப்பா, எங்களுக்கு பரலோகத்தை கொடுங்க. எங்களை நல்லா பாவம் இல்லாம உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களுக்கு பரலோகத்தை கொடுங்கப்பா. அடிச்சு உதச்சி நல்லா திருத்தி எங்களை வந்து நீங்க பரலோகத்துக்குள்ள அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இந்த பூமியில உங்களை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா.
சாமி, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பாக ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்திற்கு நாங்கள் பறந்து வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இல்லாம வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. 7 வருஷம் எங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ப்ளீஸ்பா, எங்களை காப்பாற்றுங்க அந்த ஆட்சியிலிருந்து. 3வது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வரப்போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போறீங்க. 1000 வருடம் இங்க தங்குவீங்க. அந்த காலத்தை நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.